குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Irai Bhakthi TV சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்று 2025 ஒரு 3 கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க. அந்த வகையில gurupeyarchi 2025 சரியாக மே மாதம் 15ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து 2025 மார்ச் மாதம் சரியாக 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறார். அதன் பிறகு அதே மாதிரி மே மாசம் சரியாக ஒரு 18ஆம் தேதி ராகு கேது இடப்பெயர்ச்சி. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் 2025ல. பொதுவா நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் 2025 பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும். ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது, ஒரு 18 மாதம் நிக்கிறது, ஒரு 2.5 வருடம் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே எழுதியிருக்கும். இதனுடைய பலன் தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், சரிங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து மிகைப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம். நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். அடுத்து வந்து மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலனை இந்த 2025 வந்து கொடுத்துக்கும் அப்படின்னு பார்ப்போம். மிதுனம் வந்து உங்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி 10வது இடத்தில் வரக்கூடிய கர்ம சனி அப்படிங்கக்கூடிய பலனை அனுபவிக்கக்கூடியதாகவும், குரு வந்து ஜென்மஸ்தானம் உங்களுடைய ராசியிலே வரக்கூடிய குருவும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகுவும், அதே மாதிரி 3ஆம் இடத்தில் கேதுவனுடைய பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, முதல்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நிறைய வேலையில மாற்றம், வேலையில அவமானம், வேலை பார்க்கின்ற இடத்தில் நிறைய இன்சல்ட், நிறைய பாத்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடா ஒரு வேலையிலிருந்து வெளியில இருந்த நபர்கள், சூழ்நிலை காரணமாக வேணாம்னு ரிசைன் பண்ணிட்டு வந்த நபர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்க்க முடியுது. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாழ்வியல் மாற்றம் தரக்கூடிய வேலையில நிம்மதி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கர்மாசனி காலம் அப்படிங்கிறது கணக்கு பண்ணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்தில் வரும் பொழுது அது நட்பு வந்து பாத்தீங்கன்னா புதன் உங்களுடைய ராசி அதிபதியும் சனி பகவானும் ஒரு வகையில நட்பு. சுலபமாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்கள், குறிப்பாக வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக ஒரு நிரந்தரமான வருமானம், ஒரு 2.5 வருடத்திற்கு நீங்க ஒரு லைஃப் டைம் பேலன்ஸ் பண்ற மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு வந்து எங்களுடைய ராசியிலே உட்காரும் பொழுது என்னங்க நடக்கும் அப்படின்னா, குரு எப்பவுமே இருக்கிற இடத்தை தாண்டி இருக்கிற இடத்துல இருந்து திரிகோண ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான பலனை கொடுப்பாரு. இந்த குரு வந்து உள்ள வரும்போது என்னன்னாக்க ஒரு நிறைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கிடைக்கும், நிறைய கேட் ஓப்பன் ஆகும். ஒரு சுலபமா பாத்தீங்கன்னா ஒரு சில வழியெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும், அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற விதமும், அதே மாதிரி குரு உள்ள வரும்பொழுது நிறைய இறை நம்பிக்கைகள் ஏற்படும். நிறைய ஒரு முக்கியமான இது தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால கால சூழ்நிலை காரணமாக ஒரு சில இடங்களில் கணக்கு போட்டு வாழக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகுவினால் ஒரு பயணம் ஏற்படும். அதாவது ஒரு விமான பயணமோ அல்லது ஒரு கடல் தாண்டிய பயணமோ வந்து வேற வெறும் வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகளுக்கான யோக பலன்களை கொடுக்கும். இட மாற்றத்திற்கான காலகட்டம் அப்படின்னு மிதுன ராசிக்கு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இங்க வரும்பொழுது திரிகோணமாக உங்களுடைய ராசிக்கு ராகுவினுடைய பார்வை ஒரு சில இடங்களில் சாதனைக்கான யோகத்தையும் ஒரு சில இடங்களில் உடல் ரீதியான இந்த உடல் வந்து சந்திரன் வந்து ராகு பார்க்கக்கூடிய காலகட்டம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவது, ஒரு சின்ன சின்ன மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி தன்மைகளை கொடுக்கும். ஆனா குரு பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்றதுனால பயம் இருக்குமே தவிர பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அந்த 3ஆம் இடத்துல உங்களுடைய ரொம்ப நாள் நாங்க வந்து கையே வைக்க முடியாம இருந்தது, அப்படியே வந்து நிலுவையிலே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், உங்களை சுற்றி சுற்றி இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே கேதுவினால் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானம் மூலமாக விடை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்தவரையில் புதன் பகவானுடைய வீடு. வியாழக்கிழமை நன்னாளில் ஏதாவது குழந்தைகளுக்கு நீங்க வந்து ஒரு அன்னதானமோ அல்லது படிப்புக்கான ஒரு நோட்டு புத்தகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஷனரி பொருட்களோ தானமாக கொடுக்கறது ஒரு நல்ல பலனை வந்து இந்த 2025 காலகட்டத்தில் கொடுக்கும் அப்படின்னும், வாய்ப்பு கிடைப்பவர்கள் உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சரஸ்வதி கோயில் அல்லது திருவெண்காடு சென்று சுவாமி தரிசனம் செய்வது, ஜாதகத்தெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்றது, இன்னும் உங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துற மாதிரியும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த 2025 பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். அது ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு 3 இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும், நிறைய கேள்வி கேட்காதீங்க, ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் மோசப்படாதீங்க. ஜாதகம் ப்ரிடிக்ஷன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க, அதை பத்தின முழு விளக்கம் கொடுப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, கும்பராசி, கும்பராசிலிருந்து மிதுனம், மிதுனம் ராசி, கும்பராசியிலிருந்து துலாம் ராசி, இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து காற்று ராசிகள் ராகு பகவான் உள்ளே வரும்பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள், மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத பயம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும். இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? சூரியன் வந்து சிவபெருமான். சூரியன் எந்த ராசியில இருக்கிறாருன்னு பாருங்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா, இறைவனுடைய திருநாமங்கள் நமசிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாட்சரம் நீங்க ஒரு 54 முறை அல்லது 108 முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க, உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்றோம். கேதுவுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது, அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, நம்மளோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார அன்பர்கள் மற்றும் மேஷ ராசிக்கார அன்பர்கள், தனுசு ராசிக்கார அன்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம், மேஷம், தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு 18 மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். என்ன தெரியுமா, சந்திரன் கேதுவினுடைய அமைப்பின் வரும், ஒரு மனசு இறுக்கமாகிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது, ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு 80% வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும். ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு 80% பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா என்னோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கார அன்பர்கள் வாக்குவாதம், விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது, எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேதுனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்க மனசு இறுக்கமாயிடும், ஒரு மன விரக்தி ஏற்படும். அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையன்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இது பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள், இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சில பாதிப்புகள் இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக பலன்களையும் கொடுக்கும். மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயத்தமாக இருக்கும். நன்றி. இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. நன்றி.